தம்பி கேமரா ஆஃப் பண்ணுப்பா. என்ன ஸ்காட், ஆரம்பிக்கலாமா? எங்க இருந்து பாக்குறீங்க? நாமக்கல்ல இருந்து ஒரு எண்பத்தெட்டு கிலோமீட்டர் இந்தாண்டு இருக்க வீரப்பூர்னு சொல்ற ஒரு பிளேஸ் தான் இருக்கும். இது திருச்சி மாவட்டத்துக்குள்ள சேர்ந்தது. நம்ம பாத்தீங்க அப்படின்னா இப்ப எந்த இடத்துல நிக்கிறோம்னா, பொன்னர் சங்கர்னு சொல்லி ரெண்டு அரசர்கள் இதே இடத்துல சண்டை போட்டு எதிரிகளை வீழ்த்த முடியாம இறந்து போன இடம் தான் இது. வீரப்பூர்ல இருக்கும். இங்க என்ன நடந்துச்சுன்னு வாங்க நான் காட்டுறேன். இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போலாம். கோயிலுக்கு பின்னால மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலயும் சுத்தி பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஊர்ல இருந்து மக்கள் வந்து இந்த சாமிக்கு கெடா வெட்டி, அப்புறம் நிறைய கோழி சாவல் இந்த மாதிரி சொல்லி நிறைய காவு கொடுத்து சமைச்சு இதே இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சாமிக்கு படையலிட்டுக்கிறாங்க அந்த பொன்னர் சங்கர். இப்ப நம்ம கோயிலுக்குள்ளதான் போக போறோம். கோயிலுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா போற வழி ஆஹ் ஓரளவுக்கு சிம்பிளான இடம் தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. கோயிலும் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்னதா கட்டியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் கூட்டம் கூட்டமா வந்து அவங்களோட வேண்டுதல் நிறைய பாத்தீங்கன்னா வச்சுட்டு போறாங்க. ஆனா வந்து முக்கியமான இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கேம் நடக்குது. தயவு செஞ்சு யாரும் கோயிலுக்குள்ள உள்ளார போய் கூப்பிட்டு இந்த மாதிரி உக்காருங்க, இது பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா கேமரா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதையும் மீறி சரின்னு சொல்லிட்டு நம்ம சைடில் பின்னால வந்து யாருக்கும் தெரியாததான் இவ்வளோ நம்ம வீடியோஸ்லாம் எடுத்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கேமரா பிடிங்கன்னு சொன்னாங்க. அதையும் மீறி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் கோயிலை பொறுத்தளவுக்கு ஒரு அமைதியான இடம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஜாலியாக இருந்துட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்டு வரலாம். நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபேமிலியோட போன ட்ரிப்பு. ஃப்ரெண்ட்ஸோட போன ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கும். நல்லா ஃபேமிலியாக போயிட்டு எல்லாமே சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் நிறைய இடத்துக்கு போயிருந்தோம். அதெல்லாம் வீடியோ கொண்டு வர முடியல. அப்புறம் எல்லாருமே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ thanks for watch. நிறைய பேர் நம்ம சேனலில் பாருங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.